விஷயத்தை வந்து அலசி தொடர்ந்து டார்ச்சர் செய்யக்கூடிய, தொடர்ந்து மனவேதனைப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. இப்போ நம்முடைய ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொன்னா தன்னுடைய நாவை கொண்டு, தன்னுடைய கரத்தை கொண்டு பிற முஸ்லிம்களுக்கு தொல்லை தராமல் இருக்கணும். செய்யக்கூடியவர்களுக்கு நாம் துவா செய்யணும். அவர்களுக்கு துவா செய்யவில்லை என்று சொன்னாலும் அவர்களுக்கு தொல்லைகள் தராமல் இருக்கணும். ஒரு நல்ல காரியம் செய்யறாங்க, ஒரு இஸ்திமா ஏற்பாடு செய்யறாங்க, ஒரு சின்ன மஜ்லிஸ் இஸ்திமா ஏற்பாடு செய்யப்படுது, அல்லது சிறிய ஒரு இஸ்திமா ஏற்பாடு செய்யப்படுது. அந்த நல்லது செய்யக்கூடிய நேரத்துல நம்மளால் முடிந்தா நல்லதுக்கு ஒத்துழைப்பு தரணும், இல்லை என்று சொன்னால் அமைதியா இருக்கணும், இல்ல துவா செய்யணும். ஆனா பெரும்பாலானவர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா தொடர்ந்து ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிக்கொண்டு, இந்த ஏன் அந்த உலமா ஏன் கூப்பிடல, இந்த உலமா வந்தா நல்லா இருந்துச்சு, இதை செய்தது நல்லா இருந்துச்சு, அப்படி செஞ்சிருந்தா, இப்படி ஏராளமான உள்ளங்களை புண்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறாங்க. ஒரு ஹதீஸை சொல்லி முடிக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி மஜ்லிஸ்ல திண்ணை தோழர் அஸ்ஹாபு சுஃபான்னு சொல்லக்கூடிய திண்ணை தோழர்கள் எல்லாம் உட்காருவாங்க. எது வந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் முதல்ல அந்த திண்ணை தோழர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சாப்பிடுவாங்க. ஒரு முறை வந்து